வணக்கம். தமிழன் குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது பாக்கியலட்சுமி. தலைப்புச் செய்திகள். அரசியல்வாதிகளே மண்ணுக்காவது வாய் திறவுங்கள். முல்லைத்தீவு சிங்கள பூமியாக மாறுகிறது. மாதர் சங்க தலைவி கங்கம்மா எச்சரிக்கை. புதிய கிராம சேவகர்கள் நியமனம். 2100 புதிய கிராம உத்தியோகத்தர்களுக்கான நியமன கடிதங்களை சனாதிபதி வழங்கி வைத்தார். உலகில் அதிக நேரம் மக்கள் தூங்கும் நாடுகளின் பட்டியலில் 3வது இடத்தில் இலங்கை. கோவிட் தடுப்பூசியை திரும்பப் பெறும் ஆஸ்ட்ராசெனிகா நிறுவனம். சீன செர்பிய தலைவர்கள் சந்திப்பு, முக்கிய உடன்பாடுகளில் கைச்சாத்து. IPL களமிறங்குகிறார் யாழ்மைந்தன் வியாஸ் காந்த். விரிவான செய்திகள். தமிழ் அரசியல்வாதிகள் எமது மண்ணை காப்பாற்றவாவது பாராளுமன்றத்தில் வாய் திறந்து பேச வேண்டும் என முல்லைத்தீவு தீவு மாதர் சங்க தலைவி சுயு கங்கம்மா வேண்டுகோள் விடுத்தார். வட மாகாண ஆளுநர் செயலாளருக்கு முன்னால் புதன்கிழமை 8ஆம் திகதி இடம்பெற்ற போராட்டத்தின் போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். முல்லைத்தீவு மாவட்டம் மகாவலி என்ற போர்வையில் தமிழ் மக்களின் பூர்வீக நிலங்கள் சிங்களவர்களுக்கு தாரை வார்த்து கொடுக்கப்படுகிறது. கொக்கத்தொடுவாயில் 3 கிராமங்கள் 6 கிராம சேவையாளர் பிரிவுகளை கொண்ட நிலையில் குறித்த பிரதேசம் பரந்துபட்ட வயல் காணிகளை கொண்ட பிரதேசம். 1984ஆம் ஆண்டு சிங்கள அரசாங்கம் திட்டமிட்ட முறையில் அங்கு வாழ்ந்த தமிழ் மக்களை விடுதலை புலிகளை அழித்துவிட்டு 3 நாட்களில் உங்களை மீண்டும் குறித்த பகுதியில் அனுமதிக்கிறோம் என்றனர். ஆனால் 30 வருடங்கள் குறித்த பகுதிக்கு செல்வதற்காக நாம் காத்திருந்த நிலையில் விடுவிக்கப்பட்டு 14 வருடங்கள் கடந்த நிலையில் எமது காணிகள் எமக்கு ஒப்படைக்கப்படவில்லை. குறித்த பகுதி விவசாய காணிகளை கொண்டதாக காணப்படும் நிலையில் எமது மக்கள் அங்கு விவசாயத்தில் ஈடுபடுவதற்கு இதுவரை அனுமதிக்கப்படவில்லை. அங்கு வாழ்ந்த மக்களுக்கு மீன்பிடி என்றால் என்னவென தெரியாத நிலையிலும் வேறு வழியின்றி சிறு மீன்பிடியை நம்பியே தற்போது வாழ்வாதாரத்தை கொண்டு நடத்தும் துர்ப்பாக்கிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். அது மட்டுமல்லாது ஆமையன் குளத்தில் 3 ஏக்கர் காணி தமிழ் மக்களுக்கு வழங்கப்பட்ட போதிலும் சம்பத் நுகர நன்றாக திட்டத்தின் மூலம் அபிவிருத்தி செய்யப்பட்டு வருகிறது. தமிழ் மக்களின் பூர்வீக நிலங்களான தண்ணி முறிப்பு, மதுரமடுமேல், மானாவாரி காணிகளையும் சிங்கள மக்களுக்கு பிடித்து கொடுத்துவிட்டனர். சிங்கள அரசாங்கம் மனசாட்சி இல்லாத ஒரு அரசாங்கம் சிங்கள மக்களுக்கு தமிழ் மக்களின் காணிகளை பிடித்து கொடுக்க முடியும் என்றால் ஒரு பகுதியை ஏனும் தமிழ் மக்களுக்கு வழங்க வேண்டும் என்ற மனோநிலை வரவில்லை. ஆகவே தமிழ அரசியல்வாதிகள் இனியாவது உங்கள் வாய்களை பாராளுமன்றத்தில் திறவுங்கள்.
முல்லை சிங்கள பூமியாக மாற்றுவதை தடுத்து நிறுத்துங்கள் என அவர் மேலும் தெரிவித்தார். விவசாயத்துறையை அபிவிருத்தி செய்யாமல் கிராமிய பொருளாதாரத்தை பலப்படுத்த முடியாது என சனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். எனவே அரசாங்கத்தின் விவசாய நவீனமயமாக்கல் வேலை திட்டம் உட்பட கிராமிய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக அரசாங்கம் ஆரம்பிக்கும் அனைத்து வேலை திட்டங்களையும் வெற்றியடையச் செய்வதற்கு கிராமிய ரீதியாக செயற்படும் அரச அதிகாரிகளின் அர்ப்பணிப்பு அவசியமானது என சனாதிபதி வலியுறுத்தினார். 2100 புதிய கிராம உத்தியோகத்தர்களுக்கான நியமன கடிதங்கள் வழங்கும் நிகழ்வு இன்று 8ஆம் திகதி முற்பகல் அலரி மாளிகையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் உரையாற்றும் போதே சனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இதனை குறிப்பிட்டார். டிசம்பர் 2023 2ஆம் திகதி பரீட்சை திணைக்களத்தினால் நடத்தப்பட்ட கிராம உத்தியோகஸ்தர்களுக்கான பரீட்சை முடிவுகளின்படி பிரதேச செயலக மட்டத்தில் அதிக புள்ளிகளை பெற்ற 2100 விண்ணப்பதாரர்களுக்கு கிராம உத்தியோகஸ்தர் நியமனங்கள் வழங்கப்பட்டன. அடையாளமாக சனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சில நியமன கடிதங்களை வழங்கி வைத்தார். அஸ்வசுமா, உரிமைய போன்ற வேலை திட்டங்கள் குறித்து புதிய கிராம உத்தியோகத்தர்களுக்கு தெளிவுபடுத்திய சனாதிபதி, குறைந்த வருமானம் பெறும் மக்களை மேம்படுத்த அரசாங்கம் இந்த திட்டங்களை ஆரம்பித்துள்ளதாகவும், தமது பிரதேசத்தின் பொருளாதார அபிவிருத்திக்காக இந்த வேலை திட்டங்களில் இணைந்து தீவிரமாக செயல்படுமாறும் கேட்டுக்கொண்டார். உலகில் அதிக நேரம் மக்கள் உறங்கும் நாடுகளின் பட்டியல் வெளியாகியுள்ள நிலையில் இலங்கை 3வது இடம் பிடித்துள்ளது. உலகில் உள்ள 60 நாடுகளின் சராசரியாக உறங்கும் அளவினை அடிப்படையாக கொண்டு நடத்தப்பட்ட ஆராய்ச்சிக்கமைய இந்த பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கமைய இலங்கை வாழ் மக்கள் 8.1 மணி நேரம் உறங்குவதாக கணிக்கப்பட்டுள்ளது. குறித்த ஆய்வின்படி 12 மணி நேரத்துடன் பல்கேரியா 1வது இடத்திலும் 10.2 மணி நேரத்துடன் அகோலா 2வது இடத்திலும் காணப்படுகின்றன. இதேவேளை எமது அண்டை நாடான இந்தியா 42வது இடத்தில் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. உலக சந்தையில் இருந்து தங்களது கோவிட் தடுப்பூசியை திரும்பப் பெறுவதாக அறிவித்துள்ளது பிரிட்டன் நாட்டின் மருந்து தயாரிப்பு நிறுவனமான ஆஸ்ட்ராசெனிகா நிறுவனம். வர்த்தக ரீதியான காரணங்களால் கோவிட் தடுப்பூசியை திரும்பப் பெறுவதாகவும் அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது. கோவிட் பெருந்தொற்று நெருக்கடியின் போது ஆஸ்ட்ராசெனிகா மற்றும் ஒக்ஸ்பேர்ட் பல்கலைக்கழகம் இணைந்து கோவிட்-19 பாதிப்புக்கு தடுப்பூசியை உருவாக்கின. இந்தியாவில் இந்த தடுப்பூசியை சீரம் இன்ஸ்டிடியூட் நிறுவனம் தயாரித்து கொரோனாவுக்கான தடுப்பூசியாக கோவிஷீல்டு என்ற பெயரில் விற்பனை செய்தது குறிப்பிடத்தக்கது.
இதன் மூலம் உலக நாடுகளை சேர்ந்த பல கோடி மக்கள் தடுப்பூசி செலுத்திக் கொண்டனர். இந்த சூழலில் அஸ்ட்ராஜெனகாவின் தடுப்பூசியை செலுத்திக் கொண்ட சிலருக்கு பக்க விளைவுகள் ஏற்பட்டதாக சொல்லி பிரிட்டன் நீதிமன்றத்தில் 50க்கும் மேற்பட்ட வழக்குகள் தொடரப்பட்டது. இது அந்த நாட்டில் தற்போது விசாரணையில் உள்ளது. இந்த சூழலில் அண்மையில் இது தொடர்பான வழக்கில் பதிலளித்த அஸ்ட்ராஜெனகா நிறுவனம் கோவிஷீல்டு தடுப்பூசி மிக அரிதான சந்தர்ப்பங்களில் பக்க விளைவுகளை ஏற்படுத்தும் என தெரிவித்தது. இது அந்த தடுப்பூசியை செலுத்திக் கொண்டவர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில்தான் தடுப்பூசியை சர்வதேச சந்தையில் இருந்து திரும்பப் பெறுவதாக ஆஸ்ட்ராசெனிகா தெரிவித்துள்ளது. இதன் மூலம் இனி அந்நிறுவனம் கோவிட் தடுப்பூசியை தயாரிப்பதையும் விநியோகம் செய்வதையும் நிறுத்திக் கொள்கிறது. இதனை பிரிட்டன் நாட்டு செய்தி நிறுவனங்கள் உறுதி செய்துள்ளன. இந்த முடிவு முற்றிலும் தற்செயலானது என்ற விளக்கமும் தரப்பட்டுள்ளது. வர்த்தக ரீதியிலான காரணங்களுக்காக இந்த முடிவை அந்நிறுவனம் எடுத்துள்ளதாக தகவல். கடந்த மார்ச் மாதம் தடுப்பூசியை திரும்பப் பெறுவது தொடர்பான விண்ணப்பத்தை ஐரோப்பிய ஆணையத்தின் வசம் அஸ்ட்ராஜெனகா சமர்ப்பித்துள்ளது. இது நேற்று 7ஆம் திகதி முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது. உலக மின் ஆற்றல் தொடர்பான விவரங்களை சேகரித்து வரும் எம்பர் அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது, 2015 இல் சூரிய சக்தி உற்பத்தியாளர் வரிசையில் இந்தியா 9வது இடத்தில் இருந்தது. இந்நிலையில் 2023 இல் இந்தியா சூரிய ஒளி சக்தி உற்பத்தியில் 4வது இடத்துக்கு முன்னேறியுள்ளது. இதன் மூலம் 4வது இடத்தில் இருந்த ஜப்பானை இந்தியா பின்னுக்கு தள்ளியுள்ளது. தற்போது இந்தியாவானது அதிக அளவு அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை உருவாக்கி அபரிமிதமான சூரிய ஒளி மின் ஆற்றலை உற்பத்தி செய்து வருகிறது. இவ்வாறு அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. உலக மின்சார மதிப்பீட்டு அறிக்கையானது அண்மையில் எம்பர் அமைப்பு சார்பில் வெளியாகியுள்ளது. அதில் இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. இந்தியாவின் பங்கு உலகில் உருவாகும் மொத்த மின்சார உற்பத்தியில் சூரிய ஒளி மின்சாரத்தின் பங்கு 5.5%. உலகம் முழுவதும் தயாரிக்கப்படும் சூரிய ஒளி மின்சாரத்தில் இந்தியாவின் பங்கு 5.8% என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று புதன்கிழமை 8ஆம் திகதி சீன அரசுத் தலைவர் ஷி ஜின்பிங் பெல்கிரேட் நகரில் செர்பிய அரசுத் தலைவர் அலெக்சாண்டர் வூசிச்சியுடன் பேச்சுவார்த்தை நடத்திய பின் இரு நாட்டு தலைவர்களும் செய்தியாளர்களை கூட்டாக சந்தித்தனர். அப்போது தானும் செர்பிய அரசுத் தலைவர் வூசிச்சியும் சீன செர்பிய உறவு மற்றும் இரு தரப்பு பொது அக்கறை கொண்ட விவகாரங்கள் குறித்து ஆழமாக கருத்துக்களை பரிமாறிக்கொண்டு பல புதிய முக்கிய ஒத்த கருத்துக்களை உருவாக்கியுள்ளோம் என்று ஷி ஜின்பிங் குறிப்பிட்டார். பின்னர் இருதரப்பும் ஒப்புக்கொண்ட ஒத்த கருத்துக்களை அவர் அறிமுகப்படுத்தினார்.
முதலாவதாக, புதிய யுகத்தில் சீன செர்பிய பொது எதிர்கால சமூகத்தை உருவாக்கி இரு நாட்டுறவின் புதிய அத்தியாயத்தை திறத்து வைத்தல். இரண்டாவதாக, நெடுநோக்கு தொடர்புகளின் மூலம் புதிய யுகத்தில் சீன செர்பிய பொது எதிர்கால சமூகத்தின் உருவாக்கத்துக்கு வழிகாட்டல். மூன்றாவதாக, பல ஒத்துழைப்பு ஆவணங்களில் கையொப்பமிட்ட நிகழ்ச்சிகளில் பங்கெடுத்து சீன செர்பிய ஒத்துழைப்பு மற்றும் கூட்டு வெற்றிக்கு புதிய இயக்காற்றலை ஊட்டுதல். நான்காவதாக, போக்குவரத்து, எரியாற்றல், அடிப்படை கட்டுமானம் உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைப்புகளை வலுப்படுத்தி ஒத்தாக்க ஒத்துழைப்புகளை இரு தரப்புறவின் புதிய அதிகரிப்பு ஆற்றலாக உருவாக்குதல் ஆகிய துறைகள் ஒத்துழைப்பை மேற்கொள்ள இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டுள்ளன என்று ஷி ஜின்பிங் தெரிவித்தார். லக்னோ அணிக்கு எதிரான IPL போட்டியில் களமிறங்குகிறார் யாழின் மைந்தன் வியாஸ் காந்த். வரலாற்றில் முதல் தடவையாக யாழைச் சேர்ந்த வீரர் ஒருவர் விளையாடுகின்றார். நடப்பு IPL தொடரின் இன்றைய 57வது ஆட்டத்தில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியும் லக்னோ சூப்பர் ஜெயண்டஸ் அணியும் மோதுகின்றன. இந்த ஆட்டம் ஹைதராபாத்தில் இடம்பெறுகின்றது. இன்றைய ஆட்டத்தில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியின் 11 பேர் கொண்ட பெயர் பட்டியலில் வியாஸ் காந்தின் பெயரும் இடம்பெற்றுள்ளது. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியில் ஒப்பந்தம் செய்யப்பட்ட வியாஸ்காந்த இன்று தனது முதலாவது IPL போட்டியில் களமிறங்கி தனது சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துவார் என்பது பலரின் எதிர்பார்ப்பு. இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.